வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பு ஜூன் 10ஆம் தேதி கிடையாதா? மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு, மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்று கிடைக்க பெற்றிருக்கிறது. வீடியோவை முழுமைக்குமே ஸ்கிப் பண்ணாம பார்ப்பது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு புரிதல் உணர்வை வந்து பாத்தீங்கன்னா ஏற்படுத்தும் அப்படின்னே வந்து சொல்லலாம். நண்பர்களே, என்ன தகவல் வெளியாகி இருக்கிறது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பள்ளிகளுடைய திறப்பு அப்படின்றது எப்ப இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே நினைச்சுக்கிட்டு இருந்தோம். 6ஆம் தேதி திறக்கப்படும் அப்படின்னு இருந்ததை 6 இல்ல 7ம் இல்ல, 2 நாட்களும் வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை, ஓகேங்களா. 8ஆம் தேதி அடுத்த வாரம் சனிக்கிழமை, 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. சரி, 10ஆம் தேதியே வந்து நம்ம பள்ளிகளை வந்து திறந்துடலாம் அப்படின்ற மாதிரி வந்து தமிழ்நாடு அரசு வந்து பாத்தீங்கன்னா ஃபைனல் அனௌன்ஸ்மெண்ட்டை வந்து பாத்தீங்கன்னா இறுதிப்படுத்திப்படக்கூடிய சொல்லக்கூடிய ஒரு வேளையிலே அதெல்லாம் வாய்ப்பு இல்லை, அதெல்லாம் வந்து வேணாம், கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக வந்து ஓப்பன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பெற்றோர்களும் நிறைய பேர் கோரிக்கை வச்சாலும் கூட பெற்றோர்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, பசங்க இங்கே இருக்கக்கூடாது, எப்படின்னா வந்து இதுக்கு போயிடணும் ஸ்கூலுக்கு, அவங்களுக்கு அவங்க பிரச்சனை, நமக்கு நம்ம பிரச்சனை அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் பள்ளிகளுடைய திறப்பு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன் படி கண்டிப்பாக மேபி இல்லாமல் போவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் மிக அதீதமாக வந்து இருக்கிறது அப்படின்னே வந்து நம்மளால சொல்லப்படுகிறது. நண்பர்களே, தமிழகத்தில் அப்போ ஸ்கூல்ஸ் ரீஓப்பன் இருக்கவே இருக்காதா ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டோம் சில பேர் வந்து கேட்கிறாங்க. சில பேர் நவம்பர்ல திறக்கலாம், சில பேர் ஜூலைல திறக்கலாம், ஆகஸ்டில் திறக்கலாம் அப்படின்லாம் தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு வேளையிலே அனைத்தும் அது கற்பனைக்கு யோசித்து பார்த்து வைத்துக் கொள்ளுங்கள். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ லேட்டாலாம் டிலேலாம் வாய்ப்பே வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது. அவ்வளோ இருந்தால் என்ன ஆகும், கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சேஞ்சஸ் வந்து வரத்துக்கு வாய்ப்புகள் வந்து இருக்குது அப்படின்னே வந்து சொல்லப்படுகிறது. தமிழகத்தில் நம்முடைய பள்ளிகளுடைய திறப்பு 10ஆம் தேதி இருக்குமா இல்லையா அப்படின்றத எல்லாமே நம்ம விவாதம் பண்றதை தாண்டி பசங்க வந்து சாட்டர்டே ஸ்கூல் வச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு பயப்படுறாங்க. ஓகேங்க, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸே வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்றாங்க, ஐயோபா சாமி வானா, எவ்வளோ சீக்கிரமாக திறக்க முடியும் திறந்து விட்டுருங்கடா சாமி, ஏன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சாட்டர்டேல வச்சு ஸ்கூலை எங்களுடைய கதையை முடிச்சிருவீங்க, ஸோ அதனால வந்து நீங்கள் எப்போ ஆரம்பிக்கிறீங்களோ ஆரம்பிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டோம். தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா விஷயங்கள் அப்படின்றது கசிவுத்தன்மையில இருக்குது அப்படின்றத நம்மளால வந்து பார்க்க முடிகிறது அப்படின்னே வந்து சொல்லப்படுகிறது. நண்பர்களே, தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பு ஜூன் 10ஆம் தேதி கிடையாது அப்படின்ற ஒரு சில சூழல்களும் சாத்தியக்கூறுகளும் வருவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குமா அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா, மேபி இப்ப இருக்கக்கூடிய கண்டிஷனுக்கு அது அப்படியே தொடரலாம் ஜூன் 10ஆம் தேதி வரைக்கும். அதற்கு பிறகு பள்ளிகள் திறப்பில் ஏதேனும் மாற்றங்கள் இருந்தால், மாற்றங்கள் இருப்பின் நிச்சயமாக கொடுக்க பெறுவதற்கு வாய்ப்பு மற்றும் சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படின்றத நம்மளால வந்து பார்க்க முடிகிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் நண்பர்களே, என்ன மாதிரியான அறிவிப்புகள் வெளியாக போகிறது அப்படின்னு.